SR Subramaniam எழுதிய நூல்களுக்கு வெளியீட்டு விழா. இங்கே அவரை வாழ்த்துவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்தது அதுவே ஒரு பெரும் விழாவாக எடுக்க வேண்டும் போல் இருக்கிறது. எனவே அவருக்கு நன்றிகளை கூறி, எனக்கு இந்த நூல்களை படிக்க வாய்ப்பில்லை, தலைப்புகளை மட்டும் கண்டேன். அதில் குறிப்பாக எனக்கு புரிச்சது மெய்ப்பொருள் கண்டேன். உடனே திருக்குறள் ஞாபகம் தான் வந்தது. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்ற ஈண்டு வாரா நெறி. அந்த மாதிரியான ஒரு நூல். சாதாரணமாக நமக்கு நூல்னா இந்த புத்தகம் மட்டுமல்ல, பருத்தியால் செய்யப்பட்ட ஒரு கயிற்றையும் அந்த நூலுன்னு தான் சொல்கிறோம். அந்த நூல் நமக்கு எப்படி அனைத்து மணிகளையும் கோர்ப்பதற்கு அல்லது பல விதமாக ஆடைகளை நெய்வதற்கு பயன்படுகின்றதோ, அந்த மாதிரி இந்த நூல் நம்முடைய ஒவ்வொரு சிந்தனையையும், ஒவ்வொருவரின் சிந்தனையையும் கனவுகளையும் எப்படி கோர்த்து கொண்டு, புரிதல்களை கோர்த்து கொண்டு நம்மை வழிநடத்த செல்ல இருக்கின்றது என்பதை இந்த தருணத்திலே புரிய முடிந்தது. 6 நூல்கள் எனக்கு உடனே ஞாபகம் வந்தது. அறுபுரி நூல், முதலிலே முப்புரி நூல், அப்புறம் அறுபுரி நூல். பிராமண குலத்திலே பிறந்த முதல் குழந்தைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு முப்புரி நூல், அதாவது 3 பிரி இருக்கின்ற நூல்களையே பூநூலாக தரிப்பார்கள். அதற்கப்புறம் அவர் வயதிற்கு வந்த பின் பருவம் அடைந்த போது, பருவம்னா நான் உடல் பருவம் இல்லை, மனது பருவம் அடைந்த போது அவருக்கு அறுபுரி நூல் சுட்டி காட்டப்பட்டு அது முதற்கொண்டு அவர் அறுபுரி நூல் அதை அணிவார். ஆனால் இதே நமக்கு இறைவனை சென்றடைய இந்த முப்புரி நூலே முதல் நூலாக நாம் கருத வேண்டும். அதுவே ஞான பூநூல் என்று தரிக்க வேண்டும் என்று நமக்கு வேத நூல்கள் சொல்கின்றன. புத்தக வடிவில் இருக்கும் கருத்துக்களை கூற ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் அது சொல்லக்கூடிய கருத்துக்களின் தெளிவால் வர வேண்டும். அப்படி என்றால் திரு SRS அவர்களுக்கு தெளிவில் குறைவே இல்லை. இத்தருணத்திலே நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.